வணக்கம் குழந்தைகளா. சென்ற tamil பாட வகுப்புல பாடல் மேகம் நம்ம கற்றுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம ஒரு புது பாடல் கற்றுக்க போகிறோம். அது என்ன பாடல்னா, ஒரு மரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பாட போகிறோம். அது என்ன மரம்னு கண்டுபிடிக்கிறீங்களா? சரி குழந்தைகளா, கல்யாண வீடுகள்லாம் இந்த மரத்தை தான் வெளியே கட்டியிருப்பாங்க. அப்புறம் கல்யாண வீட்டில் சாப்பாடு இந்த மரத்திலிருந்து வர இலையில தான் போடுவாங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? வாழை மரம். இந்த வாழை மரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பாடல் பாட போகிறோம். நீங்கள் வாழை மரம் பார்த்துருக்கீங்களா? வாழை மரம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், பச்சை கலரில் இருக்கும். இந்த வாழை மரத்துலேருந்து நமக்கு நிறைய கிடைக்கிது. இதோட இலையிலிருந்து, அதாவது வாழை இலையில நம்ம சாப்பிடுவோம். இந்த வாழை மரத்தில் என்ன காய் காய்க்கும்? வாழைக்காய். இந்த வாழைக்காய் தான் அப்புறமா பழமாக மாறி நம்ம வாழைப்பழமாக அதை சாப்பிட்றோம். வாழைப்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ல, அம்மா உங்களுக்கு டெய்லி கொடுப்பாங்க தானே. அப்புறம் வாழைக்காய், வாழைக்காய் கூட ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எண்ணெயில் வறுத்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்களும் விரும்பி சாப்பிடுவீங்க. அதே போல் வாழைப்பூ, அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா வாழைத்தண்டு, சாம்பார்லாம் போடுவாங்கள்ல, தண்டு சாம்பார்னு சொல்லுவோம். அந்த வாழைத்தண்டுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரி குழந்தைகளா, இந்த வாழை மரத்தை பற்றி இப்போ நம்ம பாட்டு பாட போகிறோம். எல்லாரும் உங்கள் புத்தகத்தை எடுத்துக்கோங்க. பக்கம் எண்பத்து மூன்று எடுத்துக்கோங்க. வகுப்பு யுகேஜி, பாடம் tamil, பாடல் வாழை மரம். வாழை மரம் அழகானது, வாழை இலையில் சாப்பிடலாம், வாழைப்பழம் சுவையானது, வாழைக்காயை சமைக்கலாம், வாழை பூவை கறி செய்யலாம், வாழைத்தண்டு உடலுக்கு நல்லது. இன்னொரு முறை இந்த பாட்டை பாடுவோமா? வாழை மரம் அழகானது, வாழை இலையில் சாப்பிடலாம், வாழைப்பழம் சுவையானது, வாழைக்காயை சமைக்கலாம், வாழை பூவை கறி செய்யலாம், வாழைத்தண்டு உடலுக்கு நல்லது. சரி குழந்தைகளா, இந்த பாடல் நல்லா கற்றுக்கிட்டீங்க. நீங்களும் வாழைப்பழம், வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு இது எல்லாத்தையுமே விரும்பி சாப்பிடணும். எதையும் வேண்டான்னு சொல்லக்கூடாது. இது எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இனிமே இது எல்லாத்தையும் விரும்பி சாப்பிடுவீங்களா? சரி, வீட்டில் இந்த பாடலை நீங்களும் ஒரு முறை பாடி பார்க்கணும். நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.